ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது என்கிட்ட அதிகமானவர் கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ zomato வில் ஆர்டரே இல்லை, என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் நேற்று வரைக்கும் இருந்துச்சு, ஓகேங்களா. அந்த மாதத்தில் முகூர்த்த நாட்கள் இருந்துச்சுப்பா. இந்த முகூர்த்த நாட்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, கல்யாண வீடு இருக்கும், பால் காய்ப்பு வீடு இருக்கும், காது குத்து வீடு இருக்கும், அப்படிங்கிறது ஏகப்பட்ட நல்ல நிகழ்வுகள்லாம் வச்சுருவாங்க அந்த மாதத்தில் வச்சுருவாங்க. சரி, இதனால் எதுக்கு ஆர்டர் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை தெரியாமல் இருக்கிறவங்க புதுசாக ஓட்டுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதாவது உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் போகிற கஸ்டமரு அவருக்கு அந்த ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவார், அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிடுவார். அவருக்கு அதுவே உள்ளூரில் இருந்தால் அந்த ஒரு நேரம் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவார், ஓகேங்களா. உங்களுக்கு ஆர்டர் போகிற டைமில் அன்றைக்கி கடை இல்லாமல் போயிருக்கும், உங்களுக்கு ஆர்டர் இல்லாமல் போயிருக்கும், அவர் போட்டிருக்க மாட்டார். அதே மாதிரி அவருக்கு வெளியூரில் ஃபங்க்ஷனாக இருந்ததுன்னா வெளியூர் போயிருப்பார், அன்னைக்கும் இருக்காது, அடுத்த நாளுக்கு அவர் கழிச்சு தான் வருவார், இந்த ஊர் நம்ம அவர் ஊருக்கு வருவார் வச்சுங்களா, சென்னைக்குள்ள வருவார் வச்சுங்களேன். இதனால் என்ன ஆகும்னா ஆர்டர் வந்து இதே மாதிரி எத்தனை கஸ்டமர் போவாங்க வருவாங்க அப்படிங்கிறதுனால வந்து என்ன ஆகுனா கொஞ்சம் ஆர்டர் வந்து கம்மியாக தான் இருக்க செய்யும் இந்த மாதத்தில். குறிப்பாக அந்த முகூர்த்த நாள் அன்னைக்கு ரொம்பவும் டல்லாக இருக்கும், ஓகேங்களா, வேற முடியாது. இருந்தாலும் வந்து நீங்கள் 5 மணி நேரம் ஓட்டி 2000 ரூபா ஏர்ன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜோனில் இப்போ வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு 1500 ரூபாயாச்சும் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணியிருப்பீங்க அந்த 5 மணி நேரத்தில், இல்லையா? அதுக்கு குறைஞ்சி போயிருக்காது, ஓகேங்களா. அதே மாதிரி வந்து இதுவே நம்ம இப்போ வந்து சென்னையில் உள்ளவங்க சொல்லிட்டேன், இதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியூரில் உள்ளவங்க மற்ற நம்ம சென்னை தவிர்த்து கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர், பழனி, திண்டுக்கல் இந்த மாதிரி மற்ற மாவட்டங்கள்லாம் ஓட்டிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். ரொம்ப மோசமாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நிகழ்வுகள் வந்து நம்ம வெளியூரில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடுக்கு அங்கே போயிடுவாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து என்ன ஆர்டர் கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா, வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் ரீசனு. இன்னும் இது பேசணும்னு தெரில, ஸ்கூல் வந்து இப்போ ஓப்பன் ஆகிருக்கு இந்த மாதத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு பெரிய அமௌண்ட்டு போயிருக்கும். அப்புறம் ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு. அதனாலேயும் கொஞ்சம் கையில் பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் ஒரு காரணமாக வச்சு வீட்டில் முடிஞ்சாலும் சமைச்சு சாப்பிட்லாம், ஏதாவது ஃபங்க்ஷன் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு இதில் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஆர்டர் கம்மியாக இருக்குமே தவிர அதுக்கப்புறம் ஆர்டர் வரதான் செய்யும், ரொம்ப மோசமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேட் நைட் நான் ஓட்டுற முச்சில் எனக்கு வந்து எந்த ஆர்டர் அமௌண்ட் வருதோ அந்த ஆர்டர் அமௌண்ட் வந்துடுது, அந்த டைமுக்குள்ளே வந்து கொடுத்துட்றாங்க. அதனால் சொல்கிறேன், ஓகேங்களா. இல்லை அப்போ எனக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா தெரிஞ்சுப்பேன், கண்டிப்பாக வந்து ஆர்டர் வந்து கம்மியாக தான் பகலில் இருக்குது, ஏர்னிங்ஸ் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கலாம். ஓகே, லைட்டு ஓகே தான், ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம், நாளைக்கு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோரும் தெரிஞ்சிருக்கோம், ஃபாதர்ஸ் டே அன்றைக்கி வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. 3000 சம்திங் எவ்வளோ வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்சென்டிவ்லாம் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. இன்சென்டிவ்னா இந்த காலையில் பீக் வந்து மதியம் வரைக்கும் ஸோ ஒரு அமௌண்ட் இருக்கும்ல, அப்புறம் மதியத்துலேருந்து டின்னர் பீக்கு, அப்புறம் மன்னிக்கணும் lunch peak, dinner peak, snacks peak, இதெல்லாம் ஓட்டினீங்கன்னா ஒவ்வொரு ஸ்மால் இன்சென்டிவ்னா ஒரு ஆர்டர் எடுத்தால் ஆர்டர் ப்ளே மன்னிக்கணும், ஆர்டர் பே ப்ளஸ் வந்து ஒரு அமௌண்ட்டு 20 ரூபா இல்லை 30 ரூபா அந்த மாதிரி சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நாளைக்கு பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே. வந்து இன்ன வரைக்கும் zomato ஆப்பில் வரல, ஒரு மெசேஜ் மூலமாக தான் போட்டிருந்தாங்க எல்லாருக்கும் வந்து. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணோம்னா அந்த இது காமிச்சுது, ஓகேங்களா. ட்ராப் இன்சென்டிவ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு ஆர்டர் அமௌண்ட் ப்ளஸ் 40 ரூபா இல்லை 20 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி போட்டிருந்தாங்க.
மறக்காமல் நாளைக்கு இது வரைக்கும் ஓட்டாமல் இருந்தீங்கன்னா நாளைக்கு எடுத்து ஓட்டுங்க, ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். பாய்.